சோத்திரம் ஆண்டவரே, இந்த நாட்களில் இந்த வார்த்தை கொடுக்க போயிருக்க சோத்திரம். தேவன் கிருபையா நடத்துங்க, கிருபையான காரியத்தை செய்யுங்க. உங்க சித்தத்துக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன். தேவ சித்தம் மாத்திரம் நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். இந்த நாட்களில் கூட கர்த்தர் தந்த ஒரு வேத வார்த்தையை நீங்க பாத்தீங்கன்னா, உத்தமமாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான், மாறுபாடான இரு வழியில் நடக்கிறவனோ அவற்றில் ஒன்றில் விழுவான். உத்தமமாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் சொல்லுது. உத்தமமாய், நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில அன்னன்னைக்கு பேசுற வார்த்தையை கூட தான் பேசுவேன். நான் இன்னைக்கு எழுதி வைக்கல, அந்த வசனத்தை ஃபிட்டிங் பண்ணி வச்சேன். பேசிட்டே இருந்தாரு, ஒவ்வொரு வசனத்தை ஃபிட்டிங் பண்ணிட்டே இருந்தேன். அதுக்குரிய விளக்கெல்லாம் நான் எழுதவே இல்லை, இதை பார்த்துட்டு வச்சிருவாங்க. உத்தமமாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான், மாறுபாடான இரு வழியில் நடக்கிறவனோ அவற்றில் ஒன்றில் விழுவான். ஒரே வழியில நடக்கணும். அதான் சொல்லுது யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் ஆறு ஏழு. ஆனாலும் நீங்கள் எவ்வளவு வாய்க்கிறது சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு கேட்க கடவன். சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடலின் அலைக்கு ஒப்பாயிருக்கிறார். இப்படிப்பட்டவன் எதையாவது தேவனிடத்தில் பெறலாம் என்று நினையா இரு வழியில் நடக்கிறவன் என்ன செய்வான்? ஆமா, இந்த வழிகளெல்லாம் நிலையற்றதா இருக்கும். இரு வழிகளில் நடக்காதீங்க. உங்க மனசு நீங்க நடந்து போய்கிட்டு இருக்கும் போது முன்னால வச்ச கண்ணை அது சைட்ல பார்த்துட்டீங்கன்னா அவ்வளவுதான். கடந்த நாட்கள பெங்களூர் பகுதியில ஒரு அம்மா முன்னால பார்த்துதான் வண்டி பிடிச்சி ஏறிட்டாங்க மேல. ஏறினவங்க திடீர்னு பின்னால பார்த்தாங்க, அவன் பிரேக் அடிக்க அவங்க கீழே விழுந்துட்டாங்க. விழுந்து ஒட்டமெல்லாம் அடி. பின்னால பார்த்துருக்குறாங்க, முன்னால பார்க்கும்போது பரவாயில்ல, பின்னால பார்த்தாங்களா கீழே விழுந்துட்டாங்க. அப்ப இரு வழியால் நீங்க நினைச்ச கூடாது, நேசிக்க கூடாது. இதை கர்த்தர் விரும்பல. உத்தமமா நடக்கணுமா? உத்தமமா நடந்தவங்க பைபிள்ல யாருன்னு சொன்னீங்கன்னா நோவா. நோவாவுக்கு ஆண்டவர் உத்தமத்தை கொடுத்தாரு. ரெண்டாவது மோசேயை கொடுத்தாரு, அவன் உத்தமமா நடந்தான். மூணாவது யார் கொடுத்தாரு? ஆஹ் நோவா தாத்தாவுக்கும் நம்ம மோசேக்கும் கொடுத்தாரு. அடுத்தது யோபு கொடுத்தாரு. உத்தமனும் சன்மார்க்கம் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பு. அப்ப இந்த மூணு பேருக்கு கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? இது நீங்க நல்லா பார்க்கணும். உத்தமமாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான். எதுக்காக உத்தமமா நடக்க சொன்னாரு? உத்தம உத்தமத்துல இருக்கிறவங்களுக்கு தான் நிறைய பொறுமை இருக்குமா. நோவா தாத்தாவை ஐநூறு வருஷத்துல தேவன் தெரிந்து கொண்டார். அவரு நூறு வருஷம் ரெண்டு மாசம் பதினேழு நாள் சுவிசேஷம் சொன்னார். ஏழாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஆதியாகமம் ஏழாம் அதிகாரத்துல பதினோராவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு? அவர் நூறு வருஷம் ரெண்டு மாசம் பதினேழு நாள் சுவிசேஷம் சொன்னாராம்.
ஏய் மழை வரப்போகுது மழை வரப்போகுதுன்னு சொன்னாக்க அங்க இருக்கிற பைத்தியக்கார கிறுக்கு பயல, எங்க மழைன்னா என்னன்னு யாருக்கா தெரியுமா? தெரியாது. பூமியிலிருந்து ஆகாசத்துக்கு போய் ஆகாசத்துல இருந்து பனி வந்து கீழே இறங்கிட்டு, அவ்வளவுதான் தெரியும். ஆனா மழை வரப்போகுதுன்னா தெரியுமா? தெரியாத சொன்னாக்கி யாராவது கேட்பாங்களா? தெரியாத இடத்துல போய் கர்த்தருடைய அபிஷேகத்தை பற்றி சொன்னாக்கி யாராவது கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க பைபிள் படிக்கிறாங்க, அவங்க இருதய கதவு இன்னும் திறக்கப்படலை. திறந்தாதான் இன்னும் நாங்க அந்த மிடில் கிளாஸ்லயே இருப்போங்கிறாங்க. மேற்கொண்டு அவங்க வரணுங்கிறது ஆசை இல்லை. ஒன்னாவது படிச்ச டீச்சர் அஞ்சாவது போகணுங்கிறதுக்காக மேல மேல படிக்கிறாங்க. எங்க வீட்டுல எல்லாம் அப்படிதான், மேல மேல படிச்சாங்க, மேல மேல அவங்களுக்கு ஒன்னாவது படிச்சு கொடுத்தாங்க, அஞ்சாவது படிச்சாங்க, கடைசியில ஹெட் மாஸ்டரா ரிட்டையர்ட் ஆனாங்க. அப்போ படிக்காம இருந்தாக்க அவங்க அதே கிளாஸ்ல தான் இருக்கணும். படிக்கிறாங்க. அதே மாதிரி இவங்க என்ன செய்யணும்? மேல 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 கர்த்தருடைய காரியத்துக்குள்ள வரணும். சிறு பிள்ளையா இருக்கும்போது சிறு பிள்ளைய போலதான் யோசிச்சிங்க. எங்க இருக்கு? ஒண்ணு கொரிந்தியர் பதினோரு பதிமூணாம் அதிகாரம் பதினோராவது வசனத்துல இருக்கு. நான் குழந்தையா இருந்தபோது குழந்தையை போல் பேசினேன், குழந்தையை போல் சிந்தித்தேன், குழந்தையை போல் யோசித்தேன். புருஷனான போது குழந்தைக்கு ஏற்றவைகளை விட்டு விட்டேன். அப்படிங்க இன்னும் குழந்தையா தான் இருக்கீங்க. உத்தமமாய் நடக்கிறதுக்கு நோவாவுக்கு கர்த்தர் கொடுத்ததுனால நோவா என்ன செஞ்சாரு? என்ன செஞ்சார் தெரியுமா? ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால அத்தனை பேருடைய பாடுகளை சகிக்கிறதுக்கு ஆண்டவர் பலன் கொடுத்தார். அதே மாதிரி யோபு உத்தமனும் சன்மார்க்கன்னு சொன்னா அவன் உத்தமனா இருந்ததுனால்தான் அத்தனை பேர் அவனை என்ன சொன்னாலும் அவனுக்கு என்ன செய்யல, கோவம் வரல. அவன் வசனத்தை திருப்பி திருப்பி சொன்னான்னு ஒழிய அவன் கோவம் அவங்கள சபிக்கல. விரோதமா செயல்பட்டு மனைவியை சபிக்கல. அதே மனைவி கூட குடும்பம் நடத்தி திரும்ப பத்து பிள்ளைகளை பார்த்தான். அதே நண்பர்களோட ஐக்கியமாகி திரும்ப என்ன செஞ்சான், அவங்கள ஆசீர்வதிச்சான். அதே மாதிரி அந்த உத்தமம் இருந்ததுனால்தான் மோசே என்ன செஞ்சான், அத்தனை ஜனங்க என்ன சொன்னாலும் அவங்களுக்கு என்ன இல்லை கோ. அதனால்தான் ஆண்டவர் சொல்றாரு, அவன் எங்க உண்மை உள்ளவனா இருந்தான். அப்ப இன்னைக்கு நீங்க உத்தமமா இருக்கீங்களா? இதைத்தான் கர்த்தர் விரும்புறாரு. அப்ப உத்தமமாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான். அப்படித்தானே வேதாகமத்துல தெளிவா அந்த வார்த்தை அப்படித்தானே சொல்லப்படுது. பாருங்க, அந்த வார்த்தையை பாத்தீங்கன்னா, உத்தமமாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான், மாறுபாடான இரு வழியில் நடக்கிறவன் அவற்றில் ஒன்று விழுவான். ஒரே வழிங்க ஆண்டவர் சொல்றாரு, நானே வழியும் நானே சத்தியம் நானே ஜீவனுமாய். ஒரே வழி இயேசுங்கிற வழிதான். கடந்த நாட்கள்ல ஒரு மூணு பொம்மைகள் இருந்து, இந்த மூன்று பொம்மைகள் பக்கத்துல எனக்கு ஒருத்தர் சொன்னாரு, இந்த இடத்துல உனக்கு சுவிசேஷம் சொல்ல முடியுமான்னு. ஓ, நான் சொல்ல முடியுமா அப்படின்னு. எப்படின்னாரு. அது வந்து சொந்த அந்த ஊர் வந்து தருமபுரி மாவட்டம் சிவாடி அப்படிங்கிற ஒரு கிராமம். அங்க வந்து எங்களை சுத்தி மறிச்சிட்டாங்க. நீங்க எதுக்காக வந்தீங்க, என்ன காரியம் சொல்ல வந்தீங்க, இந்த மூணு பொம்மையை வச்சுட்டு ஒரு காரியம் சொல்லுங்கன்னாரு. ஒரு பொம்மை கையை எப்படி காட்டுது, நில் கவனின்னு சொல்லுது. இன்னொரு பொம்மை சொல்லுது, ரெண்டை காட்டுது.
ஒரு நர ஒண்ணு நரகத்துக்கு போற வழி, ஒண்ணு ஜீவனுக்கு போற வழி, ரெண்டா காட்டுது. இன்னொரு பொம்பளை சொல்லுது ஒரே வழி, அது இயேசுங்குது, ஒரு விரலை காட்டுது. அப்ப அந்த மூணு காரியத்தையும் விவரிச்ச உடனே வந்திருக்கிற அனைவரும் பார்த்தாங்க. அவங்கள எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன செஞ்சாரு? ஆச்சரியப்பட வச்சாரு. அவர் ஆச்சரியமான தேவன் தான். அவர் ஆச்சரியமான தேவன். அவர் ஆச்சரியப்பட வச்சாரு. அப்போ உத்தமமாய் நடக்கிறவன் தான் ரட்சிக்கப்பட முடியும். இரு வழியில நீங்க நடக்காதீங்க, ஒரே வழியில நடங்க. ஒரு வழியில போயிட்டு இருக்கும்போது சைட்ல பாக்காதீங்க. ஆனா நீங்க வாகனம் ஓட்டும் போது கண்ணாடி ரெண்டு கண்ணாடியும் பார்க்கணும். ஆச்சுடி சைட்ல பாக்காதீங்கன்னு ஒண்ணு பார்க்காம இருக்காதீங்க. இவன் இப்படி சொல்லி விட்டாலே நான் எதுக்கு பார்க்க விட்டுட்டு நேரே பார்த்து போனீங்கன்னா நேரையும் பார்க்கலாம். கண்ணாடி மத்தியில இருக்கு பத்திலா, அதை நேரையும் பின்னால கண்ணாடி ஓப்பனா இருந்தா பார்க்கலாம். அதையும் பார்த்துட்டு ஓட்ட முடியாது. ஒரு சைடு அப்படி லைட்டா பார்த்துட்டு நேர வழியை பார்க்கணும். நேரே பார்த்தா நீங்க நேரே போக முடியும். நீங்க நேரே போகணும்னா பிறகு வேற எங்கேயோ போய் இடிச்சிருவீங்க. சைடு கண்ணாடி கட்டாயம் பார்த்தே ஆகணும். சைடு மிரார கட்டாயம் நீங்க பார்த்தே ஆகணும். ஓகே, இரு வழியில நடக்காதீங்க, ஒரே வழியில போனாதான். ஓ ஆமோஸ் மூணாம் அதிகாரம் ஆஹ் மூணாவது வசனம் சொல்லுது, இருவரும் ஒருமைப்பட்டிருந்தால் ஒழிய அவன் நேர்மையை நடப்பானோ. அப்ப இருவரும் ஒருமைப்பட்டு கணவன் மனைவியும் ஒரே தண்டவாளத்துல போகணும். ரெண்டு தண்டவாளத்துல போனா அவ்வளவுதான். நீங்க ரெண்டு இடத்துல கால் வச்சீங்கன்னா உங்க கால் கிழிஞ்சிரும், அவ்வளவுதான். நீங்க உங்க லைஃப் அவுட். ஒரே மனசு. ஆனா அந்த ஒரு மனசை கலைக்கிறதுக்கு ஒருத்தன் பக்கத்துல வருவான், அவன் சொல்லிட்டே இருப்பான் ஏதாவது ஒண்ணு. ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சது அவன் சொல்லுவான். நீங்க உங்களுக்கு தெரிஞ்சதை உண்மையை சொல்லணும். இதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். எப்படி? இதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். உத்தமமாய் நடக்கிறவங்க மட்டும்தான் ரட்சிக்கப்பட முடியும். உத்தமமாய் நடந்தது யோபு, அடுத்தது மோசே, அடுத்தது யாரு? நோவா. இந்த மூணு பேரும் உத்தமமா நடந்தாங்க. அதனால அவங்க ரட்சிக்கப்பட்டாங்க, ரட்சிப்புகளை நடத்தினாங்க. அப்போ உங்களுக்கு என்ன இருக்கக்கூடாது? இரு மனம் இருக்கக்கூடாது. திருமணம் பண்ண பிறகு இந்த கணவனை எனக்கு ஏற்ற கணவனா கர்த்தர் கொண்டு வருவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கணும். பிள்ளைகளை பெற்றெடுத்த உடனே இந்த பிள்ளைகளை கர்த்தர் வளர்க்க போறாரு, எனக்கு எதுக்கு சம்பந்தம் இல்லை. அப்படிதான் பைபிள்ல இருக்கு. ஏசாயா நாற்பத்தஞ்சு பதினொன்னுல இந்த பிள்ளைகளை நான் என்ன செய்வேன், நான் நடத்த போறேன், எனக்கு நீ கட்டளை கொடுங்கிறாரு. என் பிள்ளைகளை கர்த்தர் நடத்துவார். எனக்கு தந்திருக்கிற கணவனை கர்த்தர் கர்த்தர் நல்ல மகன மகனா கொண்டு வருவார் அப்படிங்கிற நம்பிக்கை. இரு மனசு இருக்கக்கூடாது. ஐயோ எனக்கு வந்திருக்கிற கணவன் எப்படி இருப்பாரோ, அவ்வளவுதான் முடிஞ்சது, உங்க லைஃப் ஃபியூச்சர் கட்.
அப்படி ஆயிரும். எதா இருந்தாலும் திருப்தியா என் தேவன் எனக்கு தந்திருக்கிறார், நிச்சயமா இந்த பையன் நல்லவனம். இதைத்தான் என் மனைவி என்கிட்ட சொன்ன வார்த்தை. நான் சொல்றேன், ஏமா நான் எப்படிப்பட்டவனாச்சே, எல்லாம் உங்க அத்தா என்கிட்ட சொல்லிட்டாங்க, உங்களை குறிச்சு எல்லாம் சொல்லிட்டாங்க, கவலைப்படாதீங்க, நான் கர்த்தரை நம்பி வந்திருக்கேன், கர்த்தருடைய நாமத்தினால உங்களை நான் நினைச்சுவேன், வழி நடத்துவேன், உங்களை நான் கர்த்தருடைய பிள்ளைய மாத்தி காட்டுவேன். பதினேழு வருஷம் பொறுமை பொறுமையா இருந்து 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 கர்த்தருடைய வழியில நடத்திட்டாங்க. இது உண்மை, ஊரறிஞ்ச உண்மை, சரிங்களா? அதனால கர்த்தருடைய கிருபையினால இரு மனமே இருக்கக்கூடாது. கணவனை திரும்பி திருமணம் பண்ண பிறகு இருமணம் இருக்கக்கூடாது, மனைவி வந்த பிறகு இருமணம் இருக்கக்கூடாது, பிள்ளைகள் வந்த பிறகு ஒருவேளை என் பிள்ளை இப்படி இருப்பானோன்னு நினைக்கக்கூடாது. என் பிள்ளை கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், கர்த்தர் தந்த குழந்தை, உன் பிள்ளைகள் மேலேயும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகள் மேலேயும் சந்தானத்தை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஏசாயா நாற்பத்தி நாலுல சொல்றாரு, உன் பிள்ளைகளையும் பிள்ளைகள் மேல இருக்கிற சந்தானத்தை நான் ஆசீர்வதிப்பேங்கிறாரு, என் ஆவியை ஊற்றுவேங்கிறாரு. அப்ப என் பிள்ளை எனக்கு தந்தது ஆண்டவர். அப்படிதான் தெளிவா இருக்கு. மளிகை இது எந்த இடத்துல சகரியா நாலு பதினொன்று பன்னெண்டு பதிமூணு அதுல இருக்கு. உன் பிள்ளைகள் தேவ அபிஷேகம் பெற்றவங்களா இருப்பாங்க, இருக்கு. அப்ப நீங்க நினைச்ச கூடாது. மறுபடியும் நான் அவர்களை நோக்கி இரண்டு பொற்குழாய்களின் வழியே தொங்குகிற பொன்னிறமான என்ன என்று கேட்டேன். இது உனக்கு தெரியாதா என்றார். இவைகள் இரண்டும் சர்வலோகத்தின் தேவ சமூகத்தில் உன் பிள்ளைகள் அபிஷேகம் பெற்றவர்கள் இருக்கு. புரியுதுங்களா? அபிஷேகம் பெற்றவங்களா இருப்பாங்களா? நீ எங்க கவலைப்படுங்க? உங்க வயிற்றுக்குள்ள இருக்கிற பிள்ளை அபிஷேகத்துல இருந்தா இன்னொருத்தர் அபிஷேகம் பெற்றவங்க பக்கத்துல வந்தோடனே பிள்ளை துள்ளுது. இங்க எலிசபெத்துக்கிட்ட மரியாள் போன உடனே பிள்ளை என்ன செஞ்சுட்டு அபிஷேகத்துல துள்ள ஆரம்பிச்சுட்டு. உங்க விசுவாசம் எப்படி இருக்கு? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. கர்த்தருடைய பெரிதான கிருபையில இந்த காரியத்தை கர்த்தர் சொல்லி இருக்கிறார் பார்த்துருங்க. உண்மையில இந்த காரியம் இரு வழியில நீங்க நடக்க, இரு மனமே உங்கள்கிட்ட இருக்கக்கூடாது. ஒரே மனம். நூறு ரூபா கொண்டு போறேன், இந்த நூறு ரூபாய் தேவன் எனக்கு ஆயிரமா மாத்துவார். நம்பிக்கை. நான் வீடு கட்ட போறேன், எனக்கு இப்ப கையில பணம் இல்லை, என் தேவன் எனக்கு தரும். டேய் இவ்வளவு பெருசா கட்ட போறியா, உனக்கு யாரும் எப்படா தருவாங்கன்னு ஒருத்தர் குழப்புவான். குழப்புறதுக்கு ஒருத்தன் வந்தாலும் நீ கர்த்தரை உறுதியா பிடிக்கணும். ஏசாயா இருபத்தாறு ஒண்ணு ரெண்டுல இருக்கு, கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டவன் உண்மையே நம்பி இருக்கிறபடியா பூர்ண சமாதானத்தை கொடுப்பார். கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாய் உன்னை பலப்படுத்துவாராக. ஆமென்.
இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோவை லைக் செய்து உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் சாட்சிகளையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து நம்முடைய சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஜெப உதவிக்கு ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஆறு ஏழு ஒன்று இரண்டு ஆறு ஆறு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.